ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தான். இது பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு சென்ட் இருக்குது. இதில் நாகர்கோவில் அருகே C T M புரம் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது, C T M புரத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட் மொத்தத்தில். இது தெற்க பார்த்த பூமி. ஆனால் வடக்கு சைடும் பாதை உண்டு, தெற்கு சைடும் பாதை உண்டு. தெற்கு சைடில் வந்து பத்தடி பாதை தான், ஒரு சைடு வந்து பதினாறு அடி பாதை கிடக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு சென்ட் தான். மொத்தம் பன்னிரெண்டு லட்சம் தான் கேட்காங்க. கொஞ்சம் குறைச்சி முடிக்கணுனாலும் முடிச்சிக்கலாம். இதில் வீடு போடணுன்னாலும் வீடு போட்டு தருவோம். மொத்தம் ரெண்டு சென்ட்டுங்க சமயத்தில் ஒரு முப்பது லட்சத்துலேயே நம்ம வீடு போட்டுடலாம். ஒரு பன்னெண்டு லட்சம் வீடு பூமிக்குனாலும் பாக்கி உள்ளது வீட்டுக்கு நம்ம ஒரு ஸ்டெப்பு போட்டு நல்ல ஜன்னல்லாம் போட்டு கிளியராக போடணுன்னாலும் போட்டுடலாம். உங்களுக்கு யாருக்கா வேணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் கொண்டு காணிப்போம். பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வாங்கிக்கிடலாம். ரெண்டு சைடு பாதை, வடக்கு சைடும் பாதை, தெற்கு சைடும் பாதை. இந்த பூமிக்கு மொத்தம் ரெண்டு சென்ட் தான் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்சம் கேட்காங்க. வாங்கினா நீங்கள் உங்களுக்கு வீடு போடணுன்னா பக்கத்தில் எல்லாமே வீடு தான் இருக்குது. இந்த சைடும் வீடு, இந்த பதினாறு அடி பாதை இருக்க சைடில் எல்லாமே வீடு இருக்குது. அந்த பத்தடி கிடக்க இடத்துல இப்போ பாதையில் வீடு இல்லை. அது ஒரு தோப்புக்கு போகக்கூடிய பாதை. ஆனால் இதுலேயும் அது ஜாயிண்ட் ஆகும். மெயின் ரோட்டில் இருந்து தான் அந்த பாதை கரெக்டாகி வருது. உங்களுக்கு வீடு பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ரெண்டு சென்ட் வாங்கினீங்கன்னா ஒரு முப்பது லட்சத்துலேயே இது சிடிஎம் நாகர்கோவில் அருகே C T M புரத்துக்கு பக்கத்தில் தான் வரும். ரோட்டில் இருந்து கொஞ்சம் பக்கம்தான், ரொம்ப தூரம் கிடையாது, பக்கம்தான். உங்களுக்கு வேணும்னா வாங்கிடலாம். வாங்கி ரெண்டு சென்ட்டுங்க சமயத்தில் ஒரு அறநூற்றம்பது அந்த மாதிரி அளவில் இது வரும். வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு வல்லங்குமார் விலையிலையும் ஐம்பது லட்சத்துக்கு கிடக்கு, அறுபது லட்சம், அறுபத்தஞ்சி லட்சம், மூணு செக்ஷனில் வீடு கிடக்கு. உங்களுக்கு யாருக்கா புக்கிங்கில் கட்டணுனாலும் நாங்கள் கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. வந்து பார்த்துக்கிட்டு திருப்பி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வாங்கினா போதும். லோனுக்கு உள்ளதையும் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவோம்.